வணக்கம் கடலோசை நண்பர்களே, இது மங்களேஸ்வரிநகர் கடற்கரை. லட்சத்தீவு சொல்கிறோம், மாலத்தீவு சொல்கிறோம், இவ்வளவோ கடற்கரைக்கெல்லாம் நம்ம வந்து போகிறோம். ஆனால் இந்த கடற்கரையை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இந்த மாதிரி கடற்கரை நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டியே. நீங்கள் ஒரு டீப் வந்து எங்கள் ஊரில் வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து காலையில் கரெக்டாக ஒம்பது மணி டயம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
கடற்கரை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
கடற்கரை அப்படியே கடலில் உள்ள பாரு பாசி எல்லாமே வெளியில் தெரியும்.
இதெல்லாம் விளையாடுறதுக்காண்டி எப்படி சூப்பரான இடம் பாருங்கள்.
அப்படியே தண்ணி தெள்ள தெளிவாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேருண்டு.
அந்த குழிக்குள்ளே ஒரு மீன் நிற்கிது பாருங்கள்.
அருமையான கடற்கரை எங்கள் ஊர் கடற்கரை. நீங்கள் ஒரு டீப் வந்து பாருங்கள், பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பாருங்கள்.
மீன்
கடலில் குளிக்கலாம், எந்த பயமும் கிடையாது.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஏன்னா கரையிலேயே அந்த பத்தியில் தண்ணி கிடக்கும் பற்றிலா, கரைக்குள்ளேயே அங்கேயே உட்காந்து அப்படியே குளிக்கலாம்.
இதை விட விளையாடுறதுக்கு இந்த இடம் இயற்கையாக கூட சூப்பரான இடம்.
நல்லா பிள்ளைகளோட குழந்தைகளோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் எங்கள் ஊர் மங்களேஸ்வரிநகர் கடற்கரை.
நண்டு தெரியும், மீன் தெரியும், இறாலு எல்லாமே பார்க்கலாம்.
அழகான கடற்கரை. நீங்கள் வந்து ஒரு டீப் வந்து பார்த்துட்டு போங்க. நம்ம எந்த தீவுக்கும் காசு செலவு பண்ணி ஃப்ளைட்டில் ஏறி போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
அழகான கடற்கரை எங்கள் ஊர் கடற்கரை.
நீங்கள் வந்து இங்கே வந்து அங்கே உள்ள ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபுல்லாக எப்படி தெரியுது பாருங்க.
அந்த மாதிரி கடற்கரை எங்கள் ஊர் கடற்கரை.
நடந்து போய்க்கிட்டே இருக்கலாம், நடந்து போய்க்கிட்டே இருக்கலாம்.
நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லா பாசி முதற்கொண்டு எல்லாமே தெரியும்.
எவ்வளவு தூரம் வேணாலும் போகலாம்.
மீன்லாம் அதில் குதித்து விளையாடும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேர்னு இருக்கு.
பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்கும். நல்லா இருக்குது.
எல்லாமே பாறை தான் மேலே தெரியுது.
அந்த சூரிய வெளிச்சத்தில் அதில் உட்காந்து கடலில் குளிக்கிறதுக்கு வந்து அந்த வெயில் சமயத்தில் ரொம்ப அருமையாக இருக்கும்.
கீழே ஆபத்தில் விட்டுட்டேன் காலை.
நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள், குழந்தைகளோட வந்து பாருங்கள்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஒரு டிப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
எப்படி தண்ணி அழகாக வருது,
அடுத்து திருப்பி திருப்பி நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்துடுவீங்க. அந்த மாதிரிக்குள்ள ஒரு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும்.
எப்படி இருக்கு பாருங்க. பாரு, வேறு சூப்பரான இடம்.
அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள்லேருந்து எல்லாம் அழகாக விளையாடலாம்.
குழந்தைகள்லாம் வந்து நீங்கள் இயற்கையாகவே மீனை பிடிச்சி பிடிச்சி விளையாடலாங்கண்ணே. நண்டு நண்டு இருக்குது, நண்டை பிடிச்சி விளையாடலாம்.
நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. மீன் தெரியும், மீன் வலை வச்சு மீன் பிடிக்கலாம்.
நான் மீனை பிடிச்சி சுடலாம், தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம். என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான இடம். இங்கே காசை செலவு பண்ணி எங்கேயும் போக வேண்டிய அவசியமே கிடையாது.
நான் நிற்கிறேன் பற்றியில், அது வந்து பாறை. இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, தண்ணி,
எங்கள் ஊருக்கு வாங்க, உங்களுக்கு அழகாக அழகான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வார வாரம் திருப்பி வர்றதுக்கு மாக்கிலே நீங்கள் உங்களுக்கு தோணும்.
தண்ணி
நீங்கள் உங்கள் கடலில் குளிச்சின்றாலே திருப்பி மறுபடியும் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குற கடற்கரை தான் எங்கள் ஊர் கடற்கரை.
பாரு. அந்த சின்ன வாட்டர் பார்த்தீங்களா? அதில் போய் கூட நம்ம குளிச்சு விளாடலாம். அந்த இருக்கு பாருங்க.
வந்து பார்த்துட்டு போங்க.
எவ்வளோ தூரம் வேணால் நடந்து போய்க்கிட்டே இருக்கலாம்.
போட்டுலாம் அங்கே பக்கத்தில் கிடக்கும்.
போய் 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 விளாடலாம், நல்லா குளிக்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே தண்ணி அப்படியே தெள்ள தெளிவாக நீரோடையாக இருக்குது பாருங்கள்.
நாங்கள்லாம் குளிச்சு குளிச்சு குளிச்சு
அதுக்குள்ளே மீன் ஓடுறது முதற்கொண்டு எல்லாமே தெரியும். தூண்டி போட்டு மீனை பிடிச்சி பார்க்கலாம்.
எவ்வளோ நாள் தான் நாங்கள் குளிக்க, எங்களுக்கு பழசாக போச்சு.
எல்லா மீனுமே அதில் விளையாடும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆனால் புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்குலாம் இந்த இடம் அப்படி சொர்க்கம் மாதிரி தெரியும்.
வாங்க வந்து பார்த்துட்டு போங்க.
லட்சத்தீவு லட்சத்தீவு மாலத்தீவுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதையெல்லாம் மிஞ்சி போயிருக்கு நம்ம ஊர் இங்கே. அவ்வளோ அழகான கடற்கரை எங்கள் ஊர் கடற்கரை. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நீங்கள் நடந்து போய்க்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், பச்சை பசேன்னு பாசி மேலே தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மதியம் ஒரு மணிக்கு எதுவுமே தெரியாது. இந்த இடமே வந்து இந்த தெரிகிற இடம் பூரா மதியம் ஒரு மணியே போல் வெள்ளம் ஏறிடும் கடலில், எதுவுமே தெரியாது, அப்படியே மூடிடும். இப்போ காலையில் இப்போ மணி வந்து எட்டே முக்கால் மணிக்கு இப்போ பாருங்கள் அவ்வளவும் தெரியுது, எல்லாமே தெரியும். கொஞ்சம் நேரம் ஆக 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 எதுவுமே தெரியாது, எல்லாமே அப்படியே தண்ணி மூடிக்கிட்டே வரும். அப்போ நம்ம குளிக்க முடியாது, அலைகள் வந்து கூடுதலாக வரும். இப்போ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, விளையாடுறதுக்கு. எப்படி இருக்குமாங்க தண்ணி எப்படி போகுது அப்படியே ஓடையில். இதில் குளித்தா அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே நீஞ்சி அப்படியே போகலாம் அந்த இடத்துல. இதில் போய் இதில் போய் அந்த கல்லுக்கு இடையில அப்படியே போய் அப்படியே அழகாக விளையாண்டுட்டு வரலாம். அந்த அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் முட்டிக்கால் தண்ணி இருக்கும், அதில் உட்காந்து நல்லா குளிக்கலாம். அங்கிட்டு தூரம் போனோம்னா அந்த பக்கம் மேடு.
அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போனால் அந்த பக்கம் அங்கே ஒரு அங்கே ஒரு பாரு. இப்படியே இந்த இடையில பூரா நல்லா விளையாடலாம். மீன் நிறையா தெரியும். இதுக்குள்ள மீன் தெரியும், பார்ப்போம் வாங்க. இதுக்குள்ளே மீன் பார்த்தா தண்ணி எப்படி அழகாக பாருங்க. வெள்ளத்தில் தண்ணி போன மாதிரி, ஆற்றுல தண்ணி போன மாதிரி போவார். ஐ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. எல்லாம் குளித்து விளாட்றதுக்கு சின்ன பிள்ளை பூரா குளி குளி குளிப்பாங்க எல்லாம். சொர்க்கம் மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு. அழகான கடற்கரை, எங்கள் ஊர் கடற்கரை, மங்களேஸ்வரர் கடற்கரை. கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அந்த பாருங்க, பஸ் பசுமையாக தெரியுது பாருங்க, காடு மாதிரி பச்சை பசேன்ட்டு. இது எல்லாமே பாசி. இது பூரா கல். நம்ம நிற்கிற இடம் பூரா கல் கல் பாரு. கொஞ்ச நேரத்தில் எதுவுமே தெரியாமல் போயிடும். வெள்ளம் ஏற ஏற எதுவுமே தெரியாது. கடற்கரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எங்கள் ஊர் கடற்கரை. இது மங்களேஸ்வரர் நகர் கடற்கரை. வாங்க இறங்கி போவோம் கரைக்கு. என்னென்ன பாசி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாசி பூரா பாருங்களேன். அது ஒரு வகையான பாசி, இது ஒரு வகையான பாசி, பல வகையான பாசி இருக்கும். நிறையா பாசி இருக்கும். பல வகையான பாசிகள் இதில் முளைச்சிருக்கும். நம்ம இப்போ பார்க்கலாம். கொஞ்ச நேரத்தில் இது எதுவுமே நமக்கு தெரியாது. கரைக்கு போவோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. அப்படியே தெளிஞ்சிருக்கு தண்ணி. வாங்க எல்லாரும் கடலுக்கு குளி குளிக்கலாம் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே எந்த தீவுக்கும் நீங்கள் போக வேண்டிய தேவையில்லை. மாலத்தீவும் போக வேண்டியதில்லை, லட்சத்தீவும் போக வேண்டியதில்லை. நம்ம ஊர்லேயே வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சியெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ அருமையான கடற்கரை நம்ம ஊர் கடற்கரையே இருக்குது.
என்ன இயற்கை இயற்கை காட்சி எடுக்கிறீங்களா?
ஏமாம்மா? ஆமாம் ஆமாம்.
ஆ, எடுத்து என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறியா?
சூப்பர் ஸ்டாரு குமார்
அதை கண்டா எந்த ஒரு சூப்பர் ஸ்டார் போடு தாய் கொடு.
எப்படி அழகாக இருக்கா அவளை பற்றியலா?
இங்கே நிற்பாங்க, நிற்கவா?
எங்க இல்லை, போதும் போதும்.
அங்கே உள்ள வா. சரிதானே?
என்ன லட்சத்தீவு லட்சத்தீவுங்கிறாங்க, மாலத்தீவுன்னு சொல்கிறாங்க.
ம், இது லட்சம். ஆமாம், எல்லா தீவை காட்டுவோம்.
நம்ம ஊரை விட அடிச்சுக்கிட்டா இது இது இருக்குது. இவ்வளோ அழகான கடற்கரை குளிக்கிறதுக்கெலாம் சின்ன குழந்தையெல்லாம் பயமில்லாமல் குளிக்கலாம். என்ன குமார், இது என்ன பயப்பட வேண்டிய கிடக்கு? ம் எப்படி எவ்வளோ இவ்வளோ அழகான கடற்கரையை வச்சுக்கிட்டு ஆமாம் நம்ம வேறு கிடக்கிற லட்சத்தீவுங்கிறாங்க, இங்கே எங்கேயோ போகிறாங்களாம்.
ஆமாம், வேறு கடைக்கரை போய் தெரியாது.
வா ம் வா.
ம், வரவா? வரவா?
ஆ அப்படியே வா.